காலையிலேருந்து வெளியே சரியான மழைங்க. ஆஃபீஸ் விட்டு வந்த உடனே பசங்க அம்மா எனக்கு சூடாக எதனா செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. வீட்டில் பார்த்தோன்னா எதுவுமே இல்லை, ரெண்டு முட்டை தான் இருந்துச்சு. அந்த முட்டையை வச்சு என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது முட்டை கோலா உருண்டை பண்ணி தரலாம் அப்படின்னு தோணுச்சுங்க. அதுக்காக ரெண்டு வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவையும் நல்லா கட் பண்ணி பொடிசாக எடுத்துக்கிட்டு, அது முட்டையை நல்லா வேக வச்ச முட்டையை வந்து தோல் எடுத்துட்டு நல்லா சீவல் பண்ணி எடுத்துக்கிட்டு, தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணது, வெங்காயம் பொடியாக நறுக்கிறது, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ரஸ்கை பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த பிடிச்சி வச்ச உருண்டையை முட்டையில் நல்லா நனைச்சி அதை அந்த ரஸ்க்கு தூளில் நல்லா இது பண்ணிவிட்டு அதை எண்ணெய் காய வச்சுட்டு அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்தால் சூடான கோலா உருண்டை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.